வணக்கம் மக்களே, நான் உங்க விஜயதர்ஷினி. ஸோ இன்னைக்கு ஒரு சூப்பரான டாபிக் பேச தான் உங்ககிட்ட வந்திருக்கேன். இன்னைக்கு நம்ம நாட்டையே பேசும் பொருளாக ஆக்க வச்சுட்டு இருக்கிற ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நடக்க போகிற பாராளுமன்ற தேர்தல். அந்த தேர்தல் பற்றியும் தேர்தல் பற்றின நமக்கு தெரியாத பல விஷயங்கள் பற்றியும் இன்னைக்கு நம்ம கிட்ட ஷேர் பண்ணுறதுக்காக சமூக ஆர்வலர் மிஸ்டர் தாமோதரன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
நீங்க வந்தது எங்களுக்கு ரொம்ப பெருமையா இருக்கு. ஸோ நிறைய கேள்விகளோட இன்னைக்கு இந்த எபிசோட ஆரம்பிக்கிறேன் சார். ஸோ நம்மள பல பேருக்கு வந்து அரசியல்னா என்ன, ஓட்டு போடுவோம், யாராவது அஞ்சு வருஷம் நம்ம ஆளுவாங்க, அதுக்கப்புறம் திருப்பி எலெக்ஷன் வரும், மறுபடியும் ஓட்டு போடுவோம், அவ்வளோதான். ஆனால் நம்ம பல பேருக்கு ஒரு அவேர்னஸே கிடையாது, எப்படி வந்து அரசியலுங்கிற ஒரு விஷயம் வந்தது, எப்படி நம்ம எவால்வ் ஆகி வந்தோம் அப்படிங்கிறத ப்ளீஸ் நீங்கள் சொன்னீங்கன்னா நல்லாயிருக்கும்.
நேயர்களுக்கு வணக்கம். ஸோ நீங்கள் கேட்குற டாபிக் வந்து ஒரு பெரிய சப்ஜெக்டுன்றதால பெரிய விஷயம். ஆக்சுவலாக மக்கள் வந்து முதல்ல வந்து பார்த்திங்கன்னா கூட்டமாக வாழ்ந்துட்டு இருந்தாங்க. ஸோ அவங்க கூட்டமாக வாழ்ந்துட்டு இருந்தாங்க எப்படின்னா, ஒரு அந்த காட்டு பகுதிகளில் நார்மலாக மக்கள் வந்து கூட்டமாக வாழும்போது கூட்டத்தில் ஒருத்தர் வந்து தலைவராக தேர்ந்தெடுத்து அந்த கூட்டத்துக்கு வந்து அவர் வந்து பாதுகாவலராகவும் அந்த கூட்டத்துக்கு தேவையான விஷயங்களை செய்யக்கூடியவராகவும் அவர் வந்து தலைவராக தேர்ந்தெடுத்து அப்படி கூட்டம் கூட்டமாக தான் நம்ம மக்கள் கூட்டம் கூட்டமாக தான் வாழ்வாங்க ஆக்சுவலாக பல ஆண்டுகளுக்கு முன்னாடி.
ஓகே
அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அதில் உடல் பலம் பொருந்தியவர் அவர் வந்து அவர் தான் வந்து அந்த தலைவர் ஆகிறதுக்கான தகுதியை வந்து உடல் பதம் பலம் தான் நிர்ணயம் பண்ணும் அவங்களுக்கு. ஸோ அப்படி உடல் பலம் பொருந்தியவரை வந்து தலைவராக தேர்ந்தெடுக்கிற முறை வந்தது. அதுக்கப்புறம் அவங்கள ராஜாவாக்குனாங்க. பல கூட்டங்கள் ஒன்று சேரும்போது அது மாகாணங்களாகவும் மாநிலங்களாகவும் மாறும்போது ராஜாக்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டாங்க.
ஓகே
ஸோ இப்படி ராஜாக்களாக தேர்ந்தெடுக்கப்பட்டவங்க ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்துக்கு அப்புறம் ஒரு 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 மிகப்பெரிய மாகாணத்தை சர்வாதிகார அது அதிகாரத்துக்கு கீழே கொண்டு வரவர் சர்வாதிகாரியாக ஆக்கப்பட்டாங்க. இது என்ன அரசியல் ஏன் இப்போ வந்து பார்த்திங்கன்னா இப்போ இருக்கக்கூடிய ஜனநாயக முறை தேர்தல், இதுதான் அரசியலோட ஒரு மைய ஒரு முக்கிய கரு. ஜனநாயக முறை தேர்தல் வர வந்ததுனால தான் இப்போ மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகள் உருவாகிறாங்க. ஸோ சர்வாதிகார முறையில் நீங்கள் மக்கள் வந்து தேர்ந்தெடுக்க தேவையில்லை. அதிபராக ஒருத்தர் இருப்பார், அவரோட மகனோ பிள்ளையோ பேரனோ இவங்களே வந்து சர்வாதிகாரியாக அடுத்த அதிகாரியாக வந்துடுவாங்க. அவங்களோட ஆட்சியின் கீழே மக்கள் வாழ்வாங்க. மக்களோட தேவைகள் என்னன்றதை அவங்க ஃபில்ஃபில் அவங்க வந்து நிவர்த்தி பண்ண மாட்டாங்க. ஸோ அவங்களோட தேவைகளுக்கு போக மக்களை பயன்படுத்திப்பாங்க. ஸோ இந்த ஜனநாயக முறை முறையில் என்னென்னா அனைத்துமே மக்களோட தேவைகளை நிவர்த்தி பண்ணுற விஷயங்கள் என்னென்ன இருக்குது. இப்போ ஒவ்வொரு கட்சியும் நீங்கள் பார்த்தீங்கன்னா தேர்தல் அறிக்கை விடுறாங்க. அந்த தேர்தல் அறிக்கையில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கேட்டகரி மக்கள், விவசாயிகளுக்கு நாங்கள் என்ன பண்ணுவோம், வந்து மருத்துவர்களுக்கு என்ன பண்ணுவோம், அந்த மாதிரி ஒவ்வொரு சமூகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து மக்களுக்குமே நாங்கள் அரசாங்கத்து மூலிமா என்ன நன்மைகள் பண்ணுவோம். இப்போ மிகப்பெரிய விஷயம் என்னென்னா மக்களுக்கு வந்து அரசாங்கத்திலேருந்து கிடைக்கக்கூடிய பயன்கள் அனைத்தும் நேரடியாக போய் கிடைக்கணும். ஒவ்வொரு மனிதனும் தன்னுடைய வேலைகளெல்லாம் விட்டுட்டு அரசாங்கத்தை வந்து அணுகி அவனுடைய பயன்களை பெறுவதற்கு பதிலாக ஒரு இருபதாயிரம் பேர் இருக்கக்கூடிய ஒரு ஏரியாவில் எங்களுக்காக எங்களுடைய பிரதிநிதியாக ஒரு கவுன்சிலரை வைக்கிறோம், தேர்ந்தெடுக்கிறோம்.
ஸோ ஒரு ஒரு லட்சம் பேர் இருக்கக்கூடிய பகுதியில் எங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்யறதுக்காக எம்எல்ஏவை தேர்ந்தெடுக்கிறோம். இப்படி அந்த ஓட்டோட விகிதத்தை வச்சு தான் உங்களுக்கு வந்து ஒவ்வொரு பதவியும் நிர்ணயிக்கப்படுகிறது. இப்போ நடக்க போகிற எலெக்ஷன் வந்து பாராளுமன்ற தேர்தல். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு மெம்பர் ஆஃப் பார்லிமெண்ட்டுன்னு சொல்லுவாங்க எம்பிக்கு. அவருடைய குறைஞ்சபட்ச ஓட்டு எண்ணிக்கை பார்த்திங்கன்னா ஐந்து லட்சத்துலேருந்து பத்து லட்சம் வரல இருக்கக்கூடிய தொகுதிகளில் ஒரு எம்பி தொகுதியே வரும். ஸோ அந்த பத்து லட்சம் மக்களுடைய தேவைகளை முழுமையாக நிவர்த்தி பண்ணக்கூடியவர் தான் வந்து பாராளுமன்ற மெம்பர். ஸோ ஜனநாயக முறையில் ஒருத்தரை தேர்ந்தெடுக்கும் போது என்ன ஆகுதுன்னா, அவங்க முழுக்க முழுக்க மக்களோட பிரச்சனையை தெரிஞ்சவங்களாக இருக்கணும், மக்களோட பிரச்சனையை பேசக்கூடியவங்களாக இருக்கணும். அப்போது அந்த ஏரியா ஒவ்வொரு ஏரியாலேருந்து ஒவ்வொருத்தர் தேர்ந்தெடுக்கும் போது அந்த ஏரியாவில் இருக்கக்கூடிய மொத்த பிரச்சனைகளும் இன்றைக்கி வரல நடந்து நடக்கிற பிரச்சனைகள் என்ன மக்களுக்கு தேவை, ஒரு சாதாரண ஒரு சாலை வசதியை முதல் கொண்டு அது அத்தியாவசிய தேவையான தண்ணீர், பால், எல்லா விஷயமும் அவங்களுடைய வீட்டு வசதிகள், இப்போ இன்றைக்கி எல்லா விஷயங்களையும் தீர்க்கக்கூடிய ஒருத்தர் தான் வந்து மக்களோட பிரதிநிதியாக தேர்ந்தெடுப்பாங்க. ஸோ இந்த அரசியல் எப்படி வந்ததுன்னா, அரசியல் என்ற வார்த்தை, ஸோ ஜனநாயகமும் அரசியலும் ஒரு பின்னி பிணைஞ்ச ஒரு விஷயம். இதையும் அதையும் நம்ம பிரிக்க முடியாது. ஸோ மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒருத்தர் தலைவராக வரும்போது தான் மக்களுக்கு தேவையான விஷயங்கள் அனைத்தும் நிறைவேறுன்றதுனால மக்கள் வந்து ஜனநாயக முறையை பின்பற்றுறோம். இதில் என்னென்னா, நம்ம நாட்டில் இந்தியாவில் பார்த்திங்கன்னா அஞ்சு அஞ்சு ஐந்து ஆண்டுகளுக்கு ஒரு முறை தேர்தல். ஒருவர் நல்ல தலைவராக இருந்தாலும் சரி, கெட்ட தலைவராக இருந்தாலும் அவரை வந்து மறுபடியும் மக்களை சந்திக்க வைக்கணும், மக்கள் திரும்ப அவரை தேர்ந்தெடுக்கணும், திரும்பவும் அவர் அந்த பதவிக்கு வரணும். எதுக்காகனா, ஒருவேளை ஒரு கெட்ட தலைவர் அந்த பதவிக்கு வந்துட்டாங்கன்னா அவரோட காலகட்டத்தை வந்து ஐந்து ஆண்டுகளில் நிர்ணயம் பண்ணி வெளியே அனுப்பணுன்ற ஒரு கட்டாயத்துக்காக தான் இந்திய அரசியலமைப்பு சட்டம் எழுதும்போது ஐந்து ஆண்டுகளுக்கு ஒரு முறை தேர்தல்னு எழுதிட்டாங்க. ஸோ இதுதான் வந்து அரசியல்.
சார், ரொம்ப நல்லா அரசியல்லாம் யார், எப்படி எலெக்ஷன் வந்தது, மன்னராட்சியிலேருந்து இப்போ எப்படி வந்து மக்களாட்சி வந்ததுங்கிற வரைக்கும் டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணிட்டீங்க. இப்போ வந்து நெக்ஸ்ட் ஒரு முக்கியமான ஒரு செக்மெண்ட்டுக்குள்ளே வரும், ஓட்டுரிமை. அந்த ஓட்டுரிமை நமக்கு எப்படி கிடைச்சது, அதை நம்ம எப்படி வந்து பயன்படுத்திக்கிறோம்?
முடிவெடுக்கும் திறமை அப்படின்றது வந்து ஒரு பதினெட்டு வயசான ஒரு ஆணோ பெண்ணோ அவங்க ஒரு பதினெட்டு வயசு நிரம்பினவங்களால் முடிவெடுக்க முடியும் அப்படின்ற ஒரு இப்போ சட்டம் வந்து எங்கேருந்து வந்ததுன்னா பார்த்தீங்கன்னா மக்கள் பயன்பாட்டிலேருந்து தான் சட்டம் உருவாச்சு. ஸோ சட்டம் எழுதும் போது மக்கள் எதெல்லாம் பயன்படுத்திகிட்டு இருக்காங்களோ அதை தான் சட்டமாக்குனாங்க. சட்டன்றது புதுசாக எதையும் உருவாக்கலை. ஸோ முதல்ல வந்து சட்டத்திட்டங்களில் பார்த்தீங்கன்னா நம்மளோட பாரம்பரியமாகவே ஒரு மனிதன் வந்து ஆணோ பெண்ணோ ஒரு பதினெட்டு வயசு நிரம்பினவங்க தான் ஒரு முடிவு வந்து தெளிவாக எடுக்க முடியும்னு காலகட்டமாக இருந்ததை தான் சட்டத்தில் எடுத்துகிட்டு வரும்போது பதினெட்டு வயசு நிரம்பினவங்களால் தெளிவான முடிவு எடுக்க முடியும்னா அவங்களுடைய தலைவனை அவங்களால தேர்ந்தெடுக்க முடியும். ஸோ நல்ல தலைவனை தேர்ந்தெடுக்கக்கூடிய வயது பதினெட்டு வயது. ஸோ ஓட்டு உரிமை, இந்த ஓட்டு உரிமையோட ஆக்சுவலாக வந்து நம்ம நாட்டில் இந்தியாவில் வந்து பார்த்திங்கன்னா ஓட்டு உரிமைன்றது வந்து ஒரு மிகப்பெரிய கடவுளோட வரம் மாதிரி. ஏன்னா நம்ம நாட்டில் வந்து பார்த்திங்கன்னா பிரிட்டிஷ் பீரியட் காலகட்ட ஆட்சியில் இருந்துட்டு தான் நம்ம வந்து ஜனநாயக ஆட்சிக்கு வந்திருக்கோம். ஸோ அப்படி இருக்கும்போது பிரிட்டிஷ் பீரியடில் நீங்கள் எந்த ஓட்டு உரிமையும் கிடையாது, யாருக்கும் நீங்கள் ஓட்டு போட முடியாது, உங்களுடைய பிரதிநிதியை நீங்கள் தேர்ந்தெடுக்க முடியாது, அவங்க போடுறது தான் சட்டம். பிரிட்டிஷ் அவங்க வந்து எத்தனையோ ஆயிரம் கிலோமீட்டருக்கு அந்த பக்கம் இருக்கக்கூடிய ஒரு நாட்டிலேருந்து வந்து நம்மளை வந்து அடிமைகளாக அவங்க ஆட்சி பண்ணிக்கிட்டு இருக்கும்போது அவங்களுடைய சட்டத்திட்டங்கள் எல்லாமே அவங்களோட நாட்டுக்கு பொருந்தின சட்டத்திட்டங்களும் அவங்களுக்கு பொருத்தமான சட்டத்திட்டங்களையும் மக்கள் மேலே திணிக்கப்பட்டது. ஸோ வரி முதல் கொண்டு எல்லா விஷயமும் மக்கள் நன்மையாக இருப்பாங்க, நல்லா இருப்பாங்களா, மக்களுக்கு இது தேவையா, மக்களுக்கு இது சரியாகுமா, அப்படி பார்த்து சட்டத்திட்டங்கள் போடுற. பிரிட்டிஷ் அரசாங்கத்துக்கு எது நன்மையாக இருக்கும், அவங்களுக்கு எது லாபமாக இருக்கும், எப்படி முடிவு பண்ணி தான் ஒவ்வொரு சட்டங்களும் இயற்றப்பட்டது. ஸோ ஜனநாயக முறைன்னு வந்தபோது பார்த்திங்கன்னா சட்டங்கள் அனைத்துமே மக்களோட பயன்பாட்டுக்கு, மக்களோட தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய விஷயங்களாக இருக்கணும், மக்களுடைய வா வாழ்வாதாரத்தை மாற்றணும். இப்போ நம்ம நாடே வந்து சுதந்திரம் அடைந்த போது பார்த்திங்கன்னா ஒரு ஏழை நாடாக தான் உலக அரங்கில் பார்த்துட்டு இருந்தோம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஏழை நாடு, வளரும் நாடு, அதை வளர்ந்த நாடு அந்த கட்டத்துக்கு போயிடும், வல்லரசாக போகிற சூழ்நிலைக்கு வந்திருக்கோம். இது எதனாலனா இது ஜனநாயக முறைப்படி தேர்தல் நடக்கிறதுனால தான் இந்த விஷயம் நடந்திருக்கு. ஸோ ஏன்னா ஒவ்வொரு ஐந்தாண்டுக்கு ஒரு முறையும் நம்ம வந்து ஒவ்வொரு திட்டங்களையும் வந்து அவங்க முடிவு பண்ணும்போது மக்களுக்கான பயன்பாடுகளை நம்மக்கிட்ட சொல்கிறாங்க. இப்போ வாக்குரிமை இருக்கிற ஒவ்வொருத்தரும் செய்ய வேண்டிய விஷயம் என்னன்னு பார்த்தோம்னா, இந்த தலைவர் ஒவ்வொரு தொகுதியிலையுமே நீங்கள் ஒரு தலைவரை தேர்ந்தெடுக்க போகிறாங்க. ஏன்னா இந்த வருஷம்தான் வந்து தேர்தல் ஆணையம் சொல்லியிருக்காங்க, முதல் முறை வாக்கு பதிவு செய்ய போகிற இளைஞர்கள் ஆண் பெண் இருவரும் சேர்ந்து புது வாக்கு போட போகிறாங்க. வாக்குரிமை அவங்களுக்கு வாக்குரிமை வந்துருக்கு. ஸோ அவங்களுக்கு என்ன புரிய வைக்கணும்னா, இந்த சமுதாயமோ இல்லை பெற்றோரோ, இது வந்து கடவுளோட வரம் இது வாக்குரிமைன்றது. ஏன்னா என் தொகுதியில் என் பிரச்சனையை தெரிஞ்ச ஒருத்தரை நான் தேர்ந்தெடுத்து பாராளுமன்றத்துக்கு அனுப்ப முடியும். இங்கேருந்து இருக்கக்கூடிய டெல்லியில் இருக்கக்கூடிய பாராளுமன்றத்துக்கு என் தொகுதியிலேருந்து ஒருத்தரை நான் அனுப்ப முடியும். ஏன் பகுதி பிரச்சனையை நான் பேச முடியும், என் பகுதிக்கு தேவையான நிதியை ஒதுக்க வைக்க முடியும். இது வந்து ஒரு பெரிய விஷயம். நான் என்னை வந்து நான் நல்ல ரோடை பயன்படுத்தணும், நல்ல தண்ணியை குடிக்கணும், நல்ல வீட்டில் வாழணுன்றதை நான் முடிவு பண்ணேன்னா என்னோடய பகுதியிலேருந்து ஒரு நல்ல தலைவனை நான் தேர்ந்தெடுத்து அனுப்பணும். இதை வந்து ஒவ்வொருத்தரும் முடிவு பண்ணி ஓட்டு போடணும். இதுதான் ஓட்டு உரிமை. அவங்க ஓட்டு உரிமைன்றது வந்து ஒரு சாதாரணமாக நினச்சிக்கிறாங்க. அந்த உரிமை நம்ம எந்த ஒரு விஷயமும் ஒரு ஒரு மனிதன் வந்து பார்த்திங்கன்னா எங்கே வேணாலும் வெளியே போப்பா வா அப்படின்னு சொல்லும் போது எங்கேயுமே போக மாட்டான், வீட்டுக்குள்ளே உட்காந்துருவான்.
நீ ஒரு மணி நேரம் நீ இந்த ரூமை விட்டு வெளியே போகக்கூடாதுன்னு சொல்லிட்டா மனுஷனுக்கு அடுத்த நிமிஷமே வெளியே போகணுன்ற எண்ணம் தோணும். ஸோ ஒரு விஷயம் சுதந்திரம் இல்லைன்னும் போது தான் அந்த சுதந்திரத்தோட அருமை தெரியும். இன்றைக்கி சுதந்திரம் கையில் வந்துருச்சு, எழுபத்தைந்து ஆண்டு தாண்டி வந்துட்டோம். ஸோ மக்களுக்கு வந்து சுதந்திரத்தோட அருமை தெரியல. அந்த சுதந்திரத்தோட ஆணி வேறு தான் ஓட்டுரிமை. இந்த ஓட்டுரிமையை வச்சு தான் இன்றைக்கி வந்து ஜனநாயக இயந்திரம் இயங்கிக்கிட்டு இருக்குது. ஸோ இது ஒரு பெக மிகப்பெரிய விஷயம். அனைவருக்கும் இது புரியணும். ஓட்டுரிமையை முறையாக பயன்படுத்தணும் மக்கள்.
சரி, நீங்கள் ஓட்டுரிமையை பற்றியும் ரொம்ப நல்லா சொல்லிட்டீங்க. இப்போது என்ன மாதிரி நான் வந்து எனக்கு இது ஒரு ரெண்டாவது டைம் ஓட் போகிறேன்னு வச்சுக்கோங்க. நீங்கள் சொன்னீங்க ஃபஸ்ட் டைம் ஓட்டர்ஸ் நிறைய பேர் இருக்காங்க. ஒரு நாலு விஷயம் இதை பார்த்து இதை தெரிஞ்சுட்டு ஓட் போடுங்க அப்படின்ட்டு நீங்கள் நம்ம புதுசாக ஓட் போடுறவங்க கிட்ட சொல்லணும்னா எந்த நாலு விஷயத்த சொல்வீங்க?
இல்லை, முக்கியமாக நீங்கள் ஓட்டு போடுறவங்க நாலு விஷயம்னு நீங்கள் கேட்டுட்டீங்க, நிறைய கூட இருக்குது ஆக்சுவலாக.
ஓகே
ஏன்னா ஓட்டு போடுறீங்க, ஐந்து ஆண்டுக்கு உங்களுக்கான தேவைகளை பூர்த்தி செய்யறதுக்காக ஒருத்தரை நீங்கள் தேர்வு பண்ணி அனுப்ப போகிறீங்க. ஸோ ஒரு சாதாரணமாக ஒரு விஷயம், ஒரு சின்ன ஏதோ ஒரு ஒரு துணி கடைக்கு போனால் கூட, அது ஆண்களாக இருக்கட்டும் பெண்களாக இருக்கட்டும், கிட்டத்தட்ட அஞ்சு மணி நேரம் ஆறு மணி நேரம் அதுக்காக ஸ்பெண்ட் பண்ணி கட்டாயமாக உங்களுக்கு தெரியும், துணி எடுத்துகிட்டு வந்தோன்னு ஒரு கட்டத்தில் துணி கிழிஞ்சிரும், திருப்பி இதே கடைக்கு வருவோன்னு தெரிஞ்சாலும் அதிகமாக டைம் ஸ்பெண்ட் பண்ணி ஒரு துணி எடுக்கிறதுக்கு, சின்ன சின்ன பொருள் வாங்குறதுக்கு டைம் ஸ்பெண்ட் பண்ணுவாங்க. நம்மளோட ஐந்தாண்டு தேவைகள், ஏன்னா இவங்களுக்கு தேவைகள் என்னன்றது மக்களுக்கு புரியல. தேவைகள் பார்த்திங்கன்னா, நல்ல சாலைகள் இருந்தால் நான் நேரத்தோடு நான் ஹாஸ்பிட்டலுக்கு போக முடியும், நேரத்தோடு ஆஃபீஸ் போக முடியும், என்னுடைய பிள்ளைகளை நான் நேரத்தோடு கூட்டு வர முடியும். நல்ல தண்ணி இருந்தால் நோய் நொடி இல்லாமல் வாழ முடியும். நல்ல காற்று இருந்ததுன்னா நோய் நொடி இல்லாமல் வாழ முடியும். நல்ல வீடு இருந்ததுன்னா நான் நிம்மதியாக தூங்க முடியும். அப்போ எனக்கு எல்லாமே நல்லதாக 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 வரணும்னா நான் தேர்ந்தெடுக்கிற தலைவர் நல்லவராக இருக்கணும்.
ஓகே
அப்போ அந்த தலைவர் என்னோடய பகுதியை சேர்ந்தவராக இருக்கணும், என் பகுதி பிரச்சனையை தெரிஞ்சவராக இருக்கணும். அவர் முன்னதாகவே அவர் வந்து பார்த்திங்கன்னா சமூக சேவை செய்தவராக இருக்கணும். நீங்கள் அவரோட பேக்ரவுண்ட் யார் வேணாலும் நிற்கட்டும், எந்த கட்சியை சார்ந்தவர் வேணாலும் வேட்பாளராக நிற்கட்டும், அந்த வேட்பாளர் யார், எதை சார்ந்தவர், என்ன பண்ணியிருக்கார் இந்த தொகுதிக்கு, இல்லை அவர் இந்த தொகுதிக்கு என்ன பண்ணுன்னு சொல்கிறார், அவர் நம்மளோட பிரச்சனையை முதல்ல புரிஞ்சிருக்காரா, நம்ம பிரச்சனை அவருக்கு தெரியுதா, எல்லாமே கொஸ்டின் பண்ண வேண்டியது வா ஓட்டு போடுற உங்களோட வேலை தான். ஸோ ஓட்டு போடுறவங்க தான் நீங்கள் முடிவு பண்ணி ஓட்டு போடணும்.
சரி, இப்போ நிறைய பேர் வந்து நிறைய அறிக்கைகள் வந்து காலாகாலமாக விட்டுட்டு தான் இருக்காங்க. ஆனால் அதை வந்து கடைப்பிடிச்சி அதை நம்ம கையில் வந்து கொண்டு சேர்க்குறாங்களா அப்படின்னா அது வந்து ஒரு பெரிய கேள்விக்குறியாகவே இருக்குது. இந்த மாதிரி இருக்கும்போது நாங்கள் எப்படி அவங்களோட அவங்கக்கிட்ட நம்ம நம்ம குறைய எப்படி சொல்கிறது, எங்களுக்கு இது பண்ணுங்கன்னு நாங்கள் எப்படி கேட்கறது?
தெளிவாகவே கேட்கலாம். இப்போ எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு பெரிய அரசியல் கட்சியோட பிரமு தான் புறம் அந்த அரசியல் கட்சியோட பேக்ரவுண்டில் தான் வந்து நிற்கிறாங்க வேட்பாளராக. ஸோ உங்களுக்கு தெள்ள தெளிவாக தெரியும், போன எலெக்ஷனில் அந்த கட்சி என்னென்ன கோரிக்கைகள் நிறைவேற்றுறோன்னு சொன்னாங்க, எத்தனை கோரிக்கைகள் நிறைவேற்றப்பட்டது, எத்தனை கோரிக்கைகள் நிறைவேற்றப்படலை, தெள்ள தெளிவாகவே இப்போ நெட்டில் போட்டாவே கூகுளில் எல்லாத்தையுமே சொல்லிடும்.
ஸோ அப்படி இருக்கும்போது இந்த வேட்பாளர் மறுபடியும் அதே வேட்பாளர் வந்தாங்கன்னா கட்டாயமாக கேளுங்க, நிற்க வச்சு, ஐயா நீங்கள் போன வாட்டி இதெல்லாம் நிறைவேற்றுறேன்னு சொல்லியிருந்தீங்க, இதெல்லாம் நீங்கள் பண்ணலை, தயவு செஞ்சு ஓட்டு கேட்டு வராதீங்கன்னு சொல்லுங்கள்.